வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து ஐரோப்பியர் கால வரலாற்றை தெரிஞ்சுக்க போகிறோம். ஐரோப்பியர்களில் முதலாவதாக நாம் போர்த்துகீசியர்கள் பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவுமே சுருக்கமாக தான் நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல இந்த ஐரோப்பியர்கள்னால் யார் அப்படின்னா, போர்த்துகீசியர், டச்சுக்காரர்கள், டேனியர், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள். இவங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பேர் தான் ஐரோப்பியர் அப்படிங்கிற பேர். தமிழ்நாட்டுக்கு முதல்ல அந்த ஏற்றுமதி இறக்குமதி செய்வாங்க இல்லையா, கடல் வழியாக வாணிகம், அந்த நோக்கத்தோடு தான் ஐரோப்பியர்கள் வந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய கிறிஸ்தவ மதத்தை பரப்பணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாடுகளை பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட படைகளையெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. அப்படித்தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அவங்க நுழைய ஆரம்பித்தாங்க. இந்தியாவுக்குள்ளே முதன் முதல்ல அடியெடுத்து வச்சவங்க யாருன்னு பார்த்தா இந்த போர்த்துகீசியர்கள் தான். அவங்க வாணிகம் புரிந்து பொருளீட்டக்கூடிய நோக்கத்தோடு தான் நம்முடைய நாட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அவங்க நம்முடைய நாட்டுக்கு விரும்பி வந்ததுக்கு காரணம் என்னென்னா, நிறைய மிளகு, அதுக்கப்புறம் வாசனை பொருள்கள், அதுக்கப்புறம் ஐரோப்பியர்கள் வந்து நல்லா ஊன் உணவு சாப்பிடுவாங்க. ஊன் உணவுங்கிறது இன்றைக்கி மாமிசம் இருக்கு இல்லையா, அதுதான். அதுக்கு வந்து சுவையூட்டணும், அப்புறம் அதை வந்து பாத்திரங்களில் போட்டு வச்சு அதை பதப்படுத்தணும். இதுக்கெல்லாம் மிளகு, லவங்கம், ஏலக்காய் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் ஐரோப்பியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்முடைய இந்தியாவுக்கு கடல் வழியாக வர ஆரம்பித்தாங்க. போர்த்துகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல கிபி 1498 கள்ளிக்கோட்டைக்கு வர்றார். அந்த கள்ளிக்கோட்டையில் வந்து அந்த கப்பலை நங்கூரம் போட்டு நிறுத்துறார். அந்த நங்கூரம் அப்படிங்கிறது அந்த கடலில் கப்பலை நிறுத்துறதுக்கான ஒரு பகுதி. அப்படியே நங்கூரம் போட்டு நிறுத்தினா கப்பல் அசையாமல் அப்படியே தண்ணிக்குள்ளே நிற்கும். அதாவது அசையாதுன்னா வேறு பக்கம் போகாது. அப்படி நங்கூரம் பாய்ச்சி அப்படியே வந்து கள்ளிக்கோட்டைக்குள்ளே வர்றார். இப்படி தான் அந்த வாஸ்கோடகாமா வந்த வழியில் தான் மற்ற ஐரோப்பியர்களும் கடல் வாணிகம் பண்ணுறதுக்காக அந்த கடல் பயணத்தை மேற்கொண்டாங்க. வாணிக கப்பல்களை தொடர்ந்து அப்படியே போர்க்கப்பல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வாணிக செல்வாக்கில் ஓடிய அந்த கவனம் காலப்போக்கில் நாடு பிடிக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வத்தையும் அவங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்தில் வந்த இந்த வணிகர்கள்கிட்ட அந்த போர்த்துகீசியர்கிட்ட அந்த கிறிஸ்தவ சமயத்தை பரப்பக்கூடிய நோக்கமெல்லாம் ஏற்படவே இல்லை. அது காலப்போக்கில் தான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த போர்த்துகீசியருடைய செல்வாக்கு ரொம்பவுமே வேகமாக வளர்ச்சி அடைஞ்சது. கேரளத்து கடற்கரையில் பல குடியிருப்புகளை அமைச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய செல்வாக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வாணிக செல்வாக்கை வளர்த்து கொள்ள, அதே நேரம் அரசியல் ஆதிக்கத்தை பெருக்கிக் கொள்ள, சமய வளர்ச்சியை தூண்டிவிட போர்த்துகீசியர்கள் என்ன பண்ணாங்கன்னா மக்களுக்கு நிறைய துன்பங்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கண்ணனூர், கோவா இந்த மாதிரியான பகுதிகளில் இந்து மக்களை அப்படியே துண்டு துண்டாக வெட்ட ஆரம்பித்தாங்க. உயிரோடவே அவங்களுடைய உறுப்புகளை எல்லாம் அறுத்து படுகொலைகளெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நெஞ்சை பிளக்கக்கூடிய கொடுமைகளை எல்லாம் அந்த போர்த்துகீசியர்கள் ஆரம்பத்தில் இந்தியாவுக்குள்ளே வந்து செஞ்சுருக்கிறாங்க. மதுரையில் வீரப்ப நாயக்கனுடைய ஆட்சி காலத்தினுடைய கடைசியில் ஜெசூட் பர்னான்ஸ் பாதிரி அப்படிங்கிறவர் தலைமையில் ஒரு ஜெசூட் பாதிரிகள் கிறித்துவ மிஷன், அதாவது ஒரு இயேசு கிறித்துவ குழு ஒன்றை தொடங்குறாங்க. இது எப்போ அப்படின்னா 1592. அதுக்கப்புறம் கிருஷ்ணப்ப நாயக்கனும் அந்த கிறித்துவ பாதிரிகளுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அனுமதி கொடுக்குறாரு. அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, உயர் வகுப்பு குடிமக்கள், அதாவது தமிழ்நாட்டில் அந்த உயர்ந்த ஜாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் கிறித்தவர்களாக மாற்றுவது தான் இந்த மிஷன்களுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. அவங்க அதுக்காக என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஒரு மாதா கோயில் ஒன்று கட்டுறாங்க. பர்னாண்டஸ் பாதிரியார் அப்படிங்கிறவர் 14 வருஷம் ரொம்ப உழைக்கிறார். எப்படியாவது இந்தியாவுக்குள்ள கிறிஸ்தவ சமயத்தை நிலைநாட்டிடணும், மக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற்றிடணும் அப்படின்னு 14 வருஷம் தொடர்ச்சியாக போராடுறார். ஆனால் அவருக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை. அந்த போர்த்துகீசியர்களை தமிழ்நாட்டுக்காரங்க பரங்கிகள் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இழிவாக பேச ஆரம்பித்தாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த போர்த்துகீசியர்களை பிடிக்கல அப்படின்னா, அந்த போர்த்துகீசியர்கள் மாட்டு இறைச்சியை சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுபானம் குடித்தாங்க. இதையெல்லாம் தமிழர்கள் வந்து வெறுக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போர்த்துகீசியர்கள் வந்து ரொம்ப படைபலம் உடையவங்களாக, செல்வாக்குடையவர்களாக இருந்தாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காரங்களுடைய மனசை அவங்களால கொஞ்சம் கூட ஆரம்ப காலத்தில் அசைக்கவே முடியலை. ஆரம்பத்தில் அவங்களுடைய அந்த மதம் பரப்பக்கூடிய அந்த நோக்கம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே தோல்வி அடைஞ்சது அப்படின்னு தான் சொல்லலாம். மதுரை மிஷனுடைய அந்த தொடக்க முயற்சிகள் வந்து ஆரம்பத்தில் படு தோல்வியில் தான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த ராபர்ட் டி நொபிலி அப்படிங்கிற ஒரு போர்த்துகீசிய பாதிரியார் மதுரைக்கு வந்த பிறகு அப்படியே மாற ஆரம்பிச்சிச்சு. அந்த மதுரை மிஷனுடைய சரித்திரமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் ராபர்ட் டி நொபிலிக்கும் பார்த்திங்கன்னா அந்த சமயம் பரப்பக்கூடிய அந்த நேரத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சுது. ஆனால் இருந்தாலும் அவர் அதை வந்து பொருட்படுத்தலை. அவர் வந்து எப்படியாவது அந்த மதத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியே ஆகணும், அந்த கிறித்துவ மதத்தை உருவாக்கியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவுமே முயற்சி பண்ணி இங்கேயே தங்கியிருந்தார். அவர் அதுக்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, இந்த நாயக்கர்களோட அந்த படை பலத்துக்கெல்லாம் நாங்களும் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராபர்ட் டி நொபிலி வந்து ஒரு ஒரு காரணமாக அமைஞ்சு அந்த நாயக்கர்களுக்கும் ஒரு போர்த்துகீசர்களுக்கு இடையில ஒரு நட்புறவை உருவாக்குறார். அப்போது அந்த நாயக்கர்களுக்கும் அவங்களுடைய எதிரி நாடுகளை பிடிக்கணும், அந்த எதிரிகளோட போரிடணும். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு படைபலம் தேவைப்பட்டுச்சு. அப்போ போர்த்துகீசியர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த படை கருவிகள், அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாமே ஒரு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் இருந்ததுனால இந்த மதுரை நாயக்கர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த போர்த்துகீசியர்களுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த கிறிஸ்துவ பாதிரிமார்களும் எங்கெங்கெல்லாம் நாயக்கர்களுடைய படை போகுதோ அங்கேயெல்லாம் அவங்களும் போக ஆரம்பித்தாங்க. அது வந்து ஒரு அவங்களுக்கு அந்த போர்த்துகீசியர்களுக்கு ஒரு நல்ல பயனை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த படைகளெல்லாம், அந்த மதுரை நாயக்கர்களுடைய படையெல்லாம் திருச்சிக்கு போகிறப்போல்லாம் இந்த ராபர்ட் டி நோபலி பாதிரியார் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரும் அங்கே போவாராம். அங்கே போய் அவருடைய அந்த சமய பணிகள், அந்த கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவாங்க இல்லையா, அந்த நோக்கத்தை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படியே படிப்படியாக அந்த கிறிஸ்துவ மதமானது வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சத்தியமங்கலத்தில் 1643 கிறிஸ்துவ பிரச்சாரத்துக்கு பாதிரி டி காங்டாவுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதே போல் செஞ்சி அடுத்திருந்த பாளையக்காரர், அந்த ஒரு ஒரு சிற்றரசர்கள் மாதிரி அந்த பாளையக்காரர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அந்த 72 பாளையங்கள் இருந்ததாக சொல்லுவாங்க. அதில் அந்த செஞ்சி பாளையக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா கிறிஸ்துவ பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த அந்த போர்த்துகீசர்களுடைய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுத்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமநாதபுரத்துலேயும் அந்த கிறிஸ்துவ பாதிரிமார்களுக்கு சூழ்நிலை வந்து ஏற்றபடி அமைஞ்சிருந்தது. அதனால் ராமநாதபுரத்தில் அப்படியே படிப்படியாக அந்த கிறிஸ்துவ சமயத்தை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவில் பார்த்திங்கன்னா அந்த மதுரை மிஷனானது மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி இப்படிங்கிற ஊர்களுடைய எல்லைகளை கடந்து மேலும் மேலும் அப்படியே பரவிக்கிட்டே போகுது. அடுத்து வேலூர், அதுக்கப்புறமா கோல்கண்டா தேசங்கள், இப்படியாக அந்த அந்த பாதிரிமார்களுடைய அந்த எல்லை, அந்த சமயத்தை பரப்பக்கூடிய நோக்கம் அப்படியே விரிவடைஞ்சுக்கிட்டே போக ஆரம்பிச்சிருச்சு. பல சமயங்களில் மராத்தியர்களுடைய தாக்குதல் அது வந்து அந்த கிறிஸ்தவ பாதிரிமார்களுடைய அந்த சேவைகளுக்கு தடை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மராத்தியர்கள் கொஞ்சம் இந்த போர்த்துகீசியர்களை எதிர்த்திருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ சமயத்தை பரப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் தடையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது, இதுல எல்லாம் அவங்க அவங்க வந்து கொஞ்சம் கூட சளைச்சு போகலை. எப்படியாவது இந்த மதத்தை நிலைநிறுத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து மறுபடியும் போராட ஆரம்பித்தாங்க. ராணி மங்கம்மாள், அந்த நாயக்க சமூகத்தை சார்ந்த அந்த ராணி மங்கம்மாள் 1689 மதுரையில் அரசியாக அந்த அரசாட்சியை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க அவங்க இருந்துக்கிட்டு அரசு பண்ணாங்க. அப்போது அவங்களுக்கு கிறிஸ்தவ பாதிரிமார்கள்கிட்ட ஒரு பரிவு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பாதிரிமார்கள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா தங்களுடைய பணிகளை ரொம்பவுமே ஆர்வம் காட்ட ஆரம்பித்து மேலும் மேலும் அவங்க வந்து கிறிஸ்தவ சமயத்தை அப்படியே பரப்ப ஆரம்பித்தாங்க. இப்படித்தான் அந்த அந்த போர்த்துகீசியர்கள் நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக நம்ம யாரை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா அந்த வாஸ்கோடகாமா அப்படிங்கிற அவர் தான் இந்த கள்ளிக்கோட்டை வழியாக வர்றார். அவர் தான் வந்து மற்ற போர்த்துகீசியர்கள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருந்தார். அப்போ ஆரம்பத்தில் வணிகம் பரப்பக்கூடிய, வணிகத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தோட அந்த மிளகு, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரி அவங்க அந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுக்கு வந்தவங்க காலப்போக்கில் தங்களுடைய மதங்களை பரப்பினார்கள். அது மதத்தை பரப்புனாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, நம்ம மக்களை அடிமைப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பித்தாங்க. எந்த கடல் வழியாக வாணிகம் பண்ண வந்தாங்களோ அதே கடல் வழியாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போய் அவங்க நாட்டில் கொண்டு போய் சேர்த்துனாங்க. இப்படி படிப்படியாக வந்தவங்க தான் இந்த ஐரோப்பியர்கள். ஆரம்பத்தில் போர்த்துகீசியர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஐரோப்பியர்கள் தான். அப்புறம் டச்சுக்காரர்கள், டேனியர், இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்போ அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள், இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தராக படிப்படியாக படிப்படியாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பித்து அவங்களுடைய அந்த செல்வத்தை பெருக்கி கொண்டார்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்போது ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இருக்க முடியல. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த போர்த்துகீசியர்களுடைய அந்த படைபலம், இன்னொன்று நம்முடைய மக்கள் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்முடைய மக்கள் வந்து எப்போவுமே அந்த வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஆட்களாக இருந்த காரணத்தினால அந்த போர்த்துகீசியருடைய வரவை அவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. சரி, வாணிகம் பண்ண வர்றாங்க, சரி ஏற்றுமதி இறக்குமதி தானே, நாம் பொருள் கொடுக்குறோம், அவங்க அதுக்கு பணம் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் மக்கள் நல்லா பழக ஆரம்பித்தோடனே இவங்களுக்கு நம்ம எதுக்கு காசு கொடுத்து பொருள் வாங்கிட்டு போகணும், இவங்களையே நம்ம அடிமைப்படுத்தி இவங்ககிட்டருந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம், இவங்ககிட்டருந்து எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டை நம்ம வளப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் கொண்டவர்களாகத்தான் இந்த ஐரோப்பியர்கள் எல்லாருமே நம்முடைய நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. 1947 வரைக்குமே நம்முடைய இந்திய மக்கள் மிகப்பெரிய ஒரு துயரத்தை இந்த போர்த்துகீசியர்கள் மூலமாக, போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், அப்புறம் இந்த ஆங்கிலேயர்கள் மூலமாக அனுபவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு 1947 தான் கிடச்சிது. இதோட போர்த்துகீசியருடைய வரலாறு முடிஞ்சுது. இன்னும் விரிவாக நீங்கள் புத்தகங்களில் படித்து பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.